என்ன நாஜமுதன் வேலையில ஒழுங்கா பண்றீங்களா?
ஆ நடக்குது சில்ராஜ். நீ ஏன் சும்மா படுத்திருக்க? கால் மேல கால் போட்டு படுத்துக்க.
ஆ மறந்துட்டேன்.
என்ன மாமா இங்க இருக்கீங்க?
ஆ விவசாயம் பார்த்துட்டு இருக்கேன்.
படுத்துக்கிட்டா?
அவங்க விவசாயம் பண்றாங்க, நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஐயோ மாமா, மாமா நாளைக்கு அந்த காங்கை அவங்க சொந்தக்காரங்களோட வந்து என்ன பொண்ணு கேட்க வரான்.
அப்படியா?
பெரியவங்களெல்லாம் வச்சு பேசி வெத்தலை பாக்க மாத்திட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மீறவே முடியாது. ஊர் வழக்கம் அப்படி.
அப்படியா?
நீங்களும் முறை மாப்பிள.
அப்படியா?
உங்களுக்கும் உரிமை இருக்கு இல்லையா? அம்மாவை கூட்டிட்டு வாங்க.
ஐயோ, எங்க அம்மா தான் உங்க அப்பா கிட்ட பேசவே மாட்டாங்களே.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எப்படியாவது கால கையில விழுந்து அம்மாவை கூட்டிட்டு வரணும்.
அப்படியா?
அப்படித்தான்.
அம்மா
ஏன் கால விழுந்து என்னடா பிரயோஜனம்? லட்சுமி நம்ம வீட்டுல விளக்கேத்தி வைக்கணுங்கிற ஆசை எனக்கு மட்டும் இல்லையா? அங்க போனா உன் மாமன் வான்னு கூட சொல்ல மாட்டான்.
ஐயா, லட்சுமியே சொன்னாமா, நீ உன் அம்மாவை கூட்டிட்டு வா, நாலு பேருக்கு மத்தியில நான் சின்ன ராஜுவைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றேன், அப்ப யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு அடிச்சு சொன்னாமா. அவளே அப்படி சொல்லும் போது நாம ஏன் கவலை பண்ணோம்?
என் மருமக அப்படியா சொன்னா?
ஆமாமா அண்ணா.
அப்படின்னா ஒரு கை பாத்துருவோம்.
ஏங்க நலமுத்துக்கு ஒன்ற நீங்களே பேசிட்டு இருந்தா இப்படி? உங்க சம்சாரத்துடைய தம்பி கங்கையன் உங்க பொண்ணை கல்யாணம் முடிச்சுக்கிற கேட்டு வந்து உட்காந்துருக்கான்ல, உங்க அபிப்பிராயம் என்ன?
என்னையா பெருசா அபிப்பிராயம்? அதுக்காக தானே உங்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சிருக்கிற. இத பார், ஒரு லட்சமா ரெண்டு லட்சமா ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு ஒரே வாரிசு. அங்க பாத்தியா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம், தாலிக்கு மட்டும் பத்து சவரன் பட்டு புடவை. அப்புறம் என்ன, யாராவது நல்ல வார்த்தை சொன்னீங்கன்னா தட்டை மாத்திக்கலாம். ஏமா உங்களுக்கெல்லாம் சம்மதம் தானே? ஏயா உங்களுக்கெல்லாம் அப்புறமா வில்லங்க சொல்லக்கூடாது சொல்லிட்டேன்.
இங்க பாரு, நீ என்ன வான்னு கூப்பிடலனாலும் பரவாயில்ல, என் மகனுக்காக உங்ககிட்ட பொண்ணு கேட்க வந்திருக்கேன்.
உங்களை யார் இங்க வர சொன்னது?
வாங்க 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 மாமா.
நில்றா, ஒரு எட்டு எடுத்து வச்சா நடக்கிறதே வேற. என் பொண்ணை கேட்டு வர உனக்கு என்ன அருகதை இருக்கு?
லட்சுமிய பொண்ணு கேட்க எங்களுக்கும் உரிமை இருக்கு. காங்கேன்னு முறை மாப்பிள, என் பையனுக்கும் முறை இருக்கு. லட்சுமியை கேளுங்க, அவளுக்கு யார பிடிச்சிருக்கோ அவங்க கிட்ட தட்டு மாத்துங்க.
அது நியாயம் தானே? அந்த பொண்ணவே கேட்டுருவான். ஏமா லட்சுமி, உனக்கு யார பிடிச்சிருக்கு நீயே சொல்லு.
நான் சென்ராஜ் மாமாவை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
நானும் லட்சுமியை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
ஏம்மா, நான் பொண்ணு கேட்டு வந்திருக்கேன்னு நீயும் போட்டிக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கியா? டாய் சென்ராசு, உங்ககிட்ட அன்னைக்கே சொல்லியிருக்கேன், என் வாழ்க்கையில குறுக்க வராத குறுக்க வராதுன்னு.
காங்கையா, நீ பேசாத, பெரியவங்களா பேசி ஒரு முடிவு எடுக்கட்டும்.
நீ என்னம்மா குறுக்க?
அவனை விட்டுருப்பா.
நிஜமானுமா உண்மையில கை வச்சுட்டா அவனை நான் விடவே மாட்டேன்.
நான் சொல்றதை கேளுப்பா.
ஏ காங்கையா, என் அம்மா தடுத்ததுனால உன்னை விடுறேன், இல்லைன்னா என்ன ஆயிட்டு இருப்பே தெரியுமா?
டேய் நிறுத்துறா. எவ்வளவு தைரியம் இருந்தா நான் கூப்பிடாம என் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு நான் முடிவு பண்ண மாப்பிள்ளைய கை நீட்டி அடிப்பேன்,
எவ்வளவு தைரியம் இருந்தா அவன் அம்மா மேல கை வைப்பா. என் அம்மா மேல எவன் கை வச்சாலும் சரி அழிச்சிடுவேன்.
கிழிச்சிருவேன். யாரா உன்னை கூப்பிட்டது?
உன் பொண்ணுதான், உன் பொண்ணு லட்சுமி கூப்பிட்டா இங்க வந்தோம். எப்போ உன் பொண்ணு பத்து பேர் மத்தியில என்ன தான் கட்டிக்க போறேன்னு சொன்னாலும் அப்பவே உண்மையான தகப்பனா நீ இருந்தா என்னை கூப்பிட்டு பிரசம் போட்டிருப்ப, இல்லைன்னா நாக்க புடுங்கி சத்திருப்ப.
நான் நாக்கு புடிங்கிட்டு சாகணுமா? என்கிட்ட பொண்ணு கட்டு வந்தியே, அதுக்கு நீ நாக்கு புடிங்கிட்டு சாகணும்டா. உனக்கு என்னடா அருகதை இருக்கு? அங்க பார், பட்டு சட்டை, பட்டு வேஷ்டி, கழுத்துல செயின். உனக்கு கருப்பு கட்டம் போட்ட சட்டை, கருப்பு கரை போட்ட வேட்டி, கழுத்துல கொட்டை, கையில செம்பு கம்பி. அங்க பார், தட்டுல பார், பட்டு புடவை, நகை, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் காசு. இருபத்தஞ்சாயிரம்.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இப்ப சொல்ற கேளு, இன்னும் எண்ணி முப்பது நாளுக்குள்ள ஐம்பதாயிரம் ரூபாய் கொண்டு வந்து மூஞ்சில தூக்கி போட்டு உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்டி அவளை நான் கூட்டிட்டு போகல, என் பேர் சின்ன ராஜாவே இல்ல.
சாபாஷ், நீடா மானஸ்த. எல்லாரும் கேட்டுங்க, எண்ணி முப்பது நாளைக்குள்ள ஐம்பதாயிரம் ரூபாய் வரல, முப்பத்தி ஓராவது நாள் காங்கேயம் தான் என் மாப்பிள்ளை. அதையும் மனசுல வச்சுக்கிட்டு சவால் போடு. சவாலா?
சவால். மாமா
மாமா
நிறுத்தா. முப்பது நாள் இல்லடா, முப்பது வருஷமானாலும் அவனால மூணு காசு கொண்டாட முடியாது. நீ தாண்டா என் மாப்பிள்ளை.
மிஸ்டர் மாதவன், நாளைக்கு சுதந்திர நாள். கைதிகளெல்லாம் சுத்தமா ட்ரெஸ் பண்ணி பத்திரமா கிரவுண்டு கூட்டிட்டு வாங்க.
இன்னைக்கு சுதந்திர தினங்கிறதுனால மறைந்த தலைவர்களுக்கு நாம் அஞ்சலி செலுத்துவோம். சார், எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்துடலாங்களா?
கொடுத்துடலாமே.
குழந்தைய காணுங்க.
குழந்தைய காணுமா?
ஏ கன்னியப்பா, ஏன்னா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? இதுக்கு தான் புதுசா கல்யாணமான பசங்களாம் வேலைக்கு வச்சுக்க கூடாது. வேலையெல்லாம் வீட்டோட சரி.
அண்ணே வணக்கண்ணே.
அடடே, யார் யாரு?
அண்ணே வணக்கண்ணே.
சின்ன இனியா, எந்திர எந்திர எந்திர.
அண்ணே நான் வேலை செய்ய போறேன் அண்ணே.
அப்படியா? நல்ல வேலை, இப்பவாவது வேலை செய்யணுங்கிற எண்ணம் வந்துச்சே.
அதாவது என்ன, என் அம்மாவுக்கு நான் ஒரே புள்ள, எனக்கு ஒரே அம்மா, ரெண்டு பேருக்கும் நம்ம நிலத்துல வர வருமானம் சரியா போயிடும்.
ஆ ஆ ஆ என்ன பிரச்சனை?
இப்போ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அண்ணே. நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், அதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் வேணும்.
என்னது ஐம்பதாயிரமா?
ஆமாண்ணே, நான் வாழ போற வேலை செஞ்சு கழிச்சிடுறேன்.
என்னடா ஐம்பதாயிரங்கிறத சாதாரணமா சொல்ற? டேய், நீ மூணு தலைமுறைக்கு வேலை செஞ்சாலும் அந்த ஐம்பதாயிரத்தை உன்னால அடைக்க முடியாது. வேணும்னா ஒண்ணு செய், நம்ம தோட்டத்துல வேலை பாரு, மாசம் ஒரு முந்நூறு ரூபாய் சம்பளம் போட்டு தரேன்.
முந்நூறு ரூபாவா? கட்டுப்படி ஆகாதுண்ணே, கட்டுப்படி ஆகாது. நான் சொல்றதை சொல்லிட்டேன், நல்லா யோசனை பண்ணி உங்க கிட்ட சொல்லி அனுப்புங்க, நான் வந்து வேலை செய்யறேன். வர்றேன்.
ஏய், என்னடா இது? நான் என்னமோ இவங்கிட்ட போய் வேலை கேட்ட மாதிரி பதில் சொல்லிட்டு போறான்.
எங்க அப்பா சொன்ன டைம்குள்ள உங்களால பணத்தை கொண்டாந்து கொடுக்க முடியாது. நான் கொஞ்சம் நகையை கொண்டாந்து கொடுக்குறேன். அதை ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வித்து எங்க அப்பா கிட்ட கொடுத்துருங்க. நம்ம கல்யாணம் நடந்துரும்.
ஆ, நானும் சம்பாதி கொடுக்கறதா உங்க அப்பா கிட்ட சவால் விட்டு இருக்கேன்.
காங்கேய வேற ஊரெல்லாம் பத்திரிக்கை கொடுத்துட்டு இருக்கா. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொத்தெல்லாம் நமக்கு தானே. அதனாலதான் சொல்றேன் பணத்தை வாங்கிக்கங்கன்னு.
முடியாது முடியாது முடியாது.
அப்படின்னா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தனியா வீட்டுக்கு வாங்க.
ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அதுவும் தனியா ஒரு ஆம்பளை வெளியே வருதா? நான் மாட்டேன்.
மாமா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன முக்கியமான விஷயம் பேசணும்?
நீங்க வாங்க, நான் சொல்றேன்.
இப்படி சொன்னா நான் வர்றேன்.
ம்.
என்ன அது, நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கே சவால் விட்டுக்கிட்டு இருக்கான். அவனை எங்க தேடினாலும் கண்டுபிடிக்கவே முடியலையே. நம்ம ரெண்டு பேரும் தான் வீதியெல்லாம் சுத்திக்கிட்டே வர்றான், அவனை காணோம். ஓ, இங்க ஒருத்தன் வர்றான், அவனை கேட்போமா?
யோ அண்ணே, அவன் தானே?
அவன் தான்
இல்லையா? அந்த பக்கம் போய் பார்க்கலாம்.
சத்தம் போடாதீங்க, எங்க அப்பா உள்ளதா இருக்காரு. எங்க நீங்க வராம இருந்துருவீங்களோன்னு பயந்துகிட்டு இருந்தேன்.
இந்த வழியா போனா என் மாமா முடிச்சுட்டே இருப்பா. என்ன செய்யறது? மேல் வழியா போயிடுறேன்.
இதுக்குள்ள ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் இருக்கு. நாளை காலையில இதை எங்க அப்பா கிட்ட வந்து கொடுத்துருங்க. உடனே நம்ம கல்யாணம் நடந்துரும்.
கல்யாணமா?
ஐயோ, அந்த காலத்துல எங்க அப்பா உங்க அப்பாவை ஏமாத்தி தான் பணக்காரரானாரு. அதனால இதை உங்க பணம்னே வச்சுக்கோங்க.
எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டு பணத்தையும் எடுத்து கொடுத்து என்னையும் ஏமாத்த பாக்குறியா? ஏன்பா சின்னராசு, அன்னைக்கு என்னமோ பெருசா எல்லார் முன்னாலையும் ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வந்து கொடுக்கறேன்னு சவால் விட்டு போனியே, இன்னைக்கு இந்த இருட்டு நேரத்துல திருட்டுத்தனமா வந்து என் வீட்லயே பணத்தை அடிச்சுட்டு போலான்னு பாக்குறியா? இதோ இப்பவே போலீஸ்க்கு போன் பண்ணி உன்னை புடிச்சு கொடுக்கணும் இல்லையா பார்.
அப்பா அப்பா வேண்டாப்பா, சொல்றத கேளுங்க. அப்பா பிளீஸ் வேண்டாப்பா, அப்பா பிளீஸ் பா வேண்டாம்.
என்ன என்ன மாதிரியே இருக்கானே. எப்படியோ வந்துட்டோம். லக்ஷ்மி, என் லக்ஷ்மி, லக்ஷ்மி.
இவன் இன்னும் போகலையா? போலீஸ் வந்தாதான் போவான்.
லக்ஷ்மி, என் லக்ஷ்மி.
ஐயோ கத்தாதீங்க.
லக்ஷ்மி.
இப்ப என்ன லட்சுமி லட்சுமிங்கிறீங்க? பணம் கொடுத்தப்போ வாயிட்டு போக வேண்டியதானே?
பணமா?
ஐயோ அப்பா போலீஸுக்கு போன் பண்ணிட்டு இருக்காரு. சீக்கிரம்.
போலீஸா?
ஐயோ
நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் வர்றேன்.
சிவப்பு சட்டை தானே போட்டு வந்தாரு, இப்ப கருப்பு சட்டையோட போறாரே, எப்படி?
அவளே வர சொன்னா அவளே மிரட்டுறா. புத்தி கிதி கெட்டு போச்சா? நான் முதலே சொன்னேன் நிறைய படிக்க வேண்டாம்னு. நானே ஐம்பதாயிரம் ரூபாய் எப்படிடா சம்பாதிக்கணும் கவலைப்பட்டுட்டு இருக்கேன்.
தம்பி.
தம்பியா? யாரு யார் அண்ணே? யாருமே இல்லையே. பேய் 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 இல்லப்பா, நானும் உன்ன மாதிரி மனுஷன்தான். நீ என்ன மாதிரி இருக்கியே? ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் எப்படி இருக்க முடியும்? அதான் எனக்கும் ஆச்சரியமா இருக்கு. எனக்கு பயமா இருக்கு. காலை காட்டு. மனுஷன்தான் இருந்தாலும் நாளை காலையில வெளிச்சத்துல பாக்குறேன். வரட்டா? அப்ப உனக்கும் லட்சுமிக்கும் கல்யாணம் நடக்க வேண்டாமா? உனக்கு எப்படி தெரியும்? அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் பிரச்சனையும் எனக்கு தெரியும். ஆமாப்பா, நானும் தேதரமா சவால் போட்டேன். இப்போ என்னடான்னா ஊர்ல ஒருத்தன் கூட வேலை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஒருத்தன் கூட பணம் கொடுக்க மாட்டேங்கிறான். நீ மட்டும் நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டேன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் இல்ல ஐம்பது லட்சம் தர்றேன். ஐம்பது லட்சமா? வேண்டாம் வேண்டாம், எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும். நான் லட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக உயிரே கொடுக்க தயாரா இருக்கேன். நீ உயிரே கொடுத்துட்டேன்னா லட்சுமி எப்படி கல்யாணம் பண்ணிக்குவேன்? நீ ரொம்ப புத்திசாலியா இருக்கே. நான் என்ன செய்யணும் சொல்லு? எனக்காக நீ ஜெயில பதினஞ்சு நாளைக்கு இருக்கணும். ஜெயிலா? அப்ப நீ திருடனா? அம்மா அம்மா, என்னை பார்த்தா திருட மாதிரி தெரியுதா உனக்கு? இல்ல.
நான் செய்யாத ஒரு குற்றத்துக்காக என்ன அநியாயமா ஜெயில போட்டாங்க.
நீ குற்றவாளி கண்டுபிடிச்சிட்டா?
உனக்கு லட்சுமிக்கா கல்யாணம்.
ஆய், எனக்கு லட்சுமி கல்யாணம், எனக்கு லட்சுமி கல்யாணம்.
இப்ப நான் என்ன செய்யணும்? கிட்ட இருக்க போலீஸ் ஸ்டேஷன் போ, அவங்களும் என்ன பிடிச்சுக்குவாங்க.
இப்ப இருட்டா இருக்கு, நான் காலையில போறேன். ஆனா ஒண்ணு, எனக்கும் லட்சுமிக்கும் கல்யாணம் நடக்கும் போது அந்த திருட்டு பையன் மாமனை மட்டும் உள்ள விடக்கூடாது. என்ன? நான் வரட்டா? அம்மா, நீ நிச்சயமா பதினஞ்சு நாளுக்குள்ள வந்து என்ன விடுதலை ஆக்கிடுவே இல்ல?
அந்த சாமி மேல சத்தியமா பதினஞ்சு நாளுக்குள்ள வந்து நான் வந்து விடுதலை ஆக்கிடுவேன்.
சாமி மேல சத்தியமாவா? நாளைக்கு காலையில நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிடுறேன். நீ போ. ஏன் நிக்கிற? போ, குற்றவாளி கண்டுபிடி போ. முடிஞ்சா மாமனையும் சேர்த்து உள்ள போட்டுடு. எனக்கு லட்சுமிக்கு கல்யாணம், எனக்கு லட்சுமிக்கு கல்யாணம்.
அப்பாடா. யோ, ரெண்டு வெத்தலை கூட
ஓசிலே வாங்கி பழக்கம் ஐயா.
உன்கிட்ட வந்து நான் கேக்குறேன் பாரு, என் புத்திய சோட்டால் அடிக்கணும். யோ, நான் மட்டும் ராஜா.
வணக்கம்
வணக்கம் தம்பி. வணக்கம்
வணக்கம் வணக்கம். இங்க பாரியா, நான் மட்டும் ராஜாவை புடிச்சிட்டேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் என்னுடைய லெவலே வேறய்யா.
நல்லா பாருங்க, என்ன தெரியல.
ஏயா நோன்ற நோண்டி நோண்டி புண்ணாய்க்கிறாதையா.
என்ன தெரியல என்ன?
ஐயா, நான் போலீஸ்கார ஐயா. யோ வாயா, உள்ள போறான். ஏயா கல்லால் அடிச்சா?
யோ நல்லா பாரியா, என்ன தெரியல?
தெரியலையே ஐயா.
இப்பதான் பேசிட்டு இருந்தீங்களே, ஜெயிலிருந்து ஓடி போயிட்டா ராஜா, அவன் நான் தாயா?
ஆமா, சாட்சாத் நீயே தான்.
புடிச்சுக்கோயா. புடிச்சுக்கோயா.
யோ, யாரும் தகவல் கொடுக்காம என்னால பிடிக்க முடியாது ஐயா.
யோ, ஒரு தப்பு பண்ணாத என்ன புடிச்சு உட்கார வச்சிருக்கிற, அரெஸ்ட் பண்ணியா?
புடிச்சுக்கோயா.
இப்ப பிடிக்கிறேன்.
வா.
இதா ஜெயிலா?
இது கேட்டு, ஜெயிலு உள்ள இருக்கு. நட.
அண்ணன் யாரு, கூர்க்காவா?
என்னடா சொன்ன?
என்னப்பா இது, எல்லாம் இங்க அடிக்கவே வராங்க. இன்னும் பதினஞ்சு நாளைக்கு எப்படி உங்ககிட்ட சமாளிக்க போறேன்?